திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்தர் தல யாத்திரையிலே ஆலவாய்ப்பதியில் இருந்து அனல்வாதம் செய்து வென்ற ஞானசம்பந்தர் அடுத்ததாக புனல்வாதத்திற்கு தயாராகின்றார். ஆம், இதை நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமான் சொல்லும் பொழுது, திருவுடை பிள்ளையார் தம் திருக்கையால் இட்ட ஏடு மருவிய பிறவி ஆற்றில் மாதவர் மனம் சென்றால் போல பொறு புனல் வைகை ஆற்றில் எதிர்ந்து நீர் கிழிந்து போகும் இருநிலத்தோர்கட்கு எல்லாம் இது பொருள் எனக் காட்டி என்று 846வது பாடலிலே சேக்கிழார் பெருமான் அற்புதமாக எடுத்துரைக்கின்றார். இந்த அனல்வாதத்தில் வென்று மந்திரமாவது நீரு என்ற திருப்பதிகத்தை பாடியதால் கூன் பாண்டியன் நின்ற சீர் நெடுமாறனாகிய செய்தியையும் சேக்கிழார் பெருமான் சொல்கின்றார். எம்பிரான் சிவனே எல்லா பொருளும் என்று எழுதி ஏட்டில் தம்பிரான் அருளால் வேந்தன் தன்னை முன் ஓங்கப் பாட அம்புய மலரான் மார்பன் அன்பாயன் என்னும் சீர்த்தி செம்பியன் செங்கோல் என்ன தென்னன் கூன் நிமிர்ந்தது அன்றே என்ற குறிப்பால் நின்ற சீர் நெடுமாறனாக்கிய செய்தி நமக்கு கிடைக்கப் பெறுகின்றது. அது மட்டுமல்லாது ஞானசம்பந்தர் இந்த புனல்வாதத்திலே அவர் எம்பிரானுடைய ஐந்தெழுத்தை எழுதியை ஆற்றிலே இடுகின்றனர். அது ஆற்று நீரோடு சென்று எதிர்த்து நின்ற இடமே திரு ஏடகம் என்று தற்போது சொல்லப்படுகின்றது. அந்த குறிப்பும் சேக்கிழார் பெருமான் நமக்கு வழங்குகின்றார். ஏடகம் பிள்ளையார் தாம் வன்னி என்று எடுத்து பாட கூடிய நீரில் ஏடு குலச்சிறையாரும் கூடி காடு இடமாக ஆடும் கண்ணுதல் கோயில் மாடு நீடு நீர் நடுவுட்புக்கு நின்ற ஏடு எடுத்து கொண்டார். அந்த திரு ஏடகம் என்னும் தலத்திலே சென்று நின்ற ஏட்டினை குலச்சிறை நாயனார் எடுக்க, இந்த புனல்வாதத்திலே வெல்வதற்காக ஞானசம்பந்தர் பாடிய தேவாரப்பதிகம் கொல்லிப்பண்ணிலே அமைந்திருக்கின்றது. வன்னியோ மத்தமோ மதிபொதி சடையின, வன்னியோ மத்தமோ மதிபொதி சடையினள் பொன்னியல் திருவடி புதுமலரவை கொடு.
மன்னிய மறையவர் வழிபட அடியவர் இன்னிசை பாடலார் ஏடகத்து ஒருவனே. குண்டலம் திகழ்தரு காதுடை குழகனை வண்டலம் பூமலர் கொன்றைவான் மதியணி செண்டலம் பும்பிடை சேடனூர் ஏடகம் கண்டு கை தொழுதலும் கவலை நோய் கழலுமே. வரியணி நயனினள் மலைமகள் மருகிட கரியினை உரி செய்த கரையணி மிடறினள் பெரியவன் பெண்ணினோடு ஆணலி யாகிய எரியவன் உறைவிடம் ஏடக கோயிலே. தடவரை எடுத்தவன் தருகிற தோளடர் படவிரல் ஊன்றியே பரிந்தவர் கருள் செய்தான் மடவரல் எருகொடு வன்னியோ மத்தமோ இடமுடை சடையினள் ஏடகத்து இறைவனே. கோடு சந்தன மகிழ் கொண்டிழி வைகை நீர் ஏடு சென்றனை தரும் ஏடகத்து ஒருவனை நாடுதல் புகலியுள் ஞான சம்பந்தன் பாடல் பத்து இவை வல்லார்க்கு இல்லையாம் பாவமே. பாடல் பத்து இவை வல்லார்க்கு இல்லையாம் பாவமே. திரு ஏடகம் என்னும் தலத்தினுடைய சுவாமி பெயர் ஏடகநாதேஸ்வரர். அம்மை ஏலவார் குழலியம்மை. திருச்சிற்றம்பலம்.